அப்பா பரமன் குறிச்சியா கொக்கா அப்படின்னு நீங்க நிரூபிக்கிறீங்க. பவுன் மோதிரம் ஒரு பெரிய பலத்தை கைத்தட்டல் கொடுத்துடலாம். அதனால மோதிரத்தை வாங்கி நான் கொடுத்துட மாட்டேன். Right, second question. ஆனா உண்மையிலே நிறைய ஊர்ல போய் கேட்டிருக்கேன், யாருமே பதில் சொல்லல. அந்த சிங்கத்துக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்கப்பா. ரைட்டு, நம்ம யூஸ் பண்றோம்ல காசு, சில்லறை காசு, அந்த காசு ஆனா பெண்ணா? காசு ஆனா பெண்ணா? பெண்ணா? பெண்ணுன்ட்டு ஆண் சொல்றீங்களே, அடடா ஆச்சரியக்குறி. காசு ஆனா பெண்ணா? காசு வந்து பெண். ஏன்னா தலைக்கு பின்னாடி பூ வைக்கிறோம்ல, அங்கிருந்து ஒரு பதில் வந்துச்சுன்ட்டு நான் நினைக்கிறேன். சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். அண்ணா அண்ணா அதே மாதிரி வேண்டாம் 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 வேண்டாம், பேச ரொம்ப இதுதான் இருக்குது. Super, very good. மூணாவது கொஸ்டின். சப்பாத்திக்கும் நானுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். சப்பாத்தி ஜெயிச்சிருச்சா, ஆனா பரிசை நானு கொடுத்துட்டாங்களாம். ஏன்? டேஸ்டா இருந்துச்சா? என்னது நான் சப்போர்ட்டா? No no, wrong answer. என்ன இந்த சைட்ல இருந்து பதில் கரெக்டா வந்துருமே. யாருமே ரீல்ஸ் பார்க்கல, என் ஸ்பீச்சே பார்க்க அவ்வளவு. சப்பாத்திக்கும் நானுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்களாம். சப்பாத்தி ஜெயிச்சிருச்சா, ஆனா பரிசை நானு கொடுத்துட்டாங்களா. ஏன்? ஏன்னா யார் ஜெயிச்சாங்கன்னு கேட்கும் பொழுது சப்பாத்தி நான் தான் நான் தான் சொல்லிச்சான். ஆனா அதனால பரிசை நானு கொடுத்துட்டாங்களாம். என்ன ஊ ரைட். இங்க இருந்து சூரியன் தூரமா இல்லாட்டி இங்க இருந்து அமெரிக்கா தூரமா? ஆ, அமெரிக்காவா? எங்க இருந்துடா பயப்புள்ள எந்திரிச்சு நின்னுங்க. அமெரிக்காவா? அமெரிக்கா சைஸ்லயே இல்ல அமெரிக்கா அப்படின்னு எப்படிடா அமெரிக்கான்னு சொல்ற? ஐயோ, ஒரு பெரிய பலத்தை கைத்தல கொடுங்கங்க. சத்தியமா நான் வந்து ஆண்களை பார்த்தா பேசிடுவேன். உட்காருடா உட்கார எடுத்தாங்க. ஆண்களை பார்த்தா பயப்பட மாட்டேன், பேசிடுவேன். என்னுடைய தாய் குலங்களை பார்த்தா கூட பேசிடுவேன். நான் பயப்படுற ஆளே இந்த உட்காந்துருக்கால நண்டு நத்த அரட்டை சார் இவன மாரி ஆளை பார்த்தாதான் எனக்கெல்லாம் சத்தியமா பயமா இருக்கும். ஆனா அருமையான ஒரு பதில் தந்த தங்கத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு கைத்தல கொடுங்க. நல்லா ரசிக்கிறீங்க. மனசு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கடி ஜோக் போதும். மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஆண்கள் கேங்கு. ஐயோ, இங்க இருந்து வித்தியாசமான பதில்லாம் வருமே. டீயா குடிப்பீங்க? டீ டோட்லரா? ஐயோ, இதெல்லாம் எழுதி வைக்கணும்டா, திருச்சி கல்வெட்டுல எழுதி வைக்கணும். மனசு சரியில்லைன்னா பெண்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? ரீல்ஸ் பாப்பீங்களா? சீரியல்? ஆ, நீங்க எல்லாம் தப்பா நினைக்கிறீங்க. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இந்த ஊர்ல எந்த பெண்களும் சீரியலே பார்க்க மாட்டாங்களாம். அதுவும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எந்த பெண்களுக்கும் மாமியா மருமக சண்டையே கிடையாதாம்.
அந்த அக்கா சொல்லுது, மாமியா இருந்தாதனடி ஆல்ரெடி போட்டு தள்ளிட்டு தாண்டி வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா இருபத்தி நாலு மணி நேரமா டிவி சீரியல் அப்படியே சுச்சுக்கு சுச்சுக்கு சுச்சுக்குன்னு மாத்திட்டே பார்த்துச்சுல, புருஷன் கடுப்பாயிட்டாரு. அடியே இருபத்தி நாலு மணி நேரம் இப்படி டிவி சீரியலை பார்த்த நடு வீட்டுல தூக்கு மாட்டி செத்துரு வண்டின்ட்டாரு. இந்த அக்கா கவலைப்படும் நினைச்சீங்களா? கவலையே படல. தொங்குறதான் தொங்குறீங்க, கொஞ்சம் ஓரமா டிவியை மறைக்காம போய் தொங்குங்க, எனக்கு டிவி சீரியல் போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஆண்கள் நிறைய பேர் அதுல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ரைட்டு, மனசு தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க? சீரியல் பார்ப்பீங்க, டிவி பார்ப்பீங்க, ரீல்ஸ் பார்ப்பீங்க, தூங்குவீங்க, நீங்க டீ குடிப்பீங்க. ஆனா யாருமே கோவிலுக்கு போறோம்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்களே. யாருமே கோவில் போக மாட்டீங்களா? முத்தாரம்மனை போய் கும்பிட மாட்டீங்களா? எங்க ஊர்ல போய் ஒருத்தர்ட்ட கேட்டேன், மனசு இல்லைன்னா என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு. கோயிலுக்கு போவோமா அப்படின்னாரு. சூப்பர், கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு. இல்லம்மா, இந்த கோவிலுக்கு வெளியே செருப்பை கழட்டி போட்டிருப்பாங்கல்ல, அதை அப்புறம் உழைச்சு உழைச்சு மாத்தி மாத்தி போட்டுருவேன். வெளியில வந்த உடனே எவன் எந்த செருப்புன்னு தேடுவான்ல, அதை பார்த்த உடனே என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சு போச்சுமா அப்படின்னா. எப்படிப்பட்ட ஆள்கிட்டலாம் நான்லாம் சிக்கியிருக்கேன் பாருங்க சார். Right, okay. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல இப்ப வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் என் வீட்டுக்கார் சாப்பிட்ட அதே எச்சு தட்டுல தான் நான் சாப்பாடு சாப்பிடுறேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். பின்னாடி ஒரு அக்கா, என்ன அதுவும் வெக்கப்பட்டு கையை கீழே போட்டுருச்சு. ஏங்க யா அந்த பாட்டி, நீங்களுமா தாத்தா தட்டுல சாப்பிட மாட்டீங்க? அது அந்த காலமா, இது நொந்த காலம் அப்படிங்குது அந்த பாட்டியே சொல்லுது பாருங்க. யாருமே வீட்டுக்கார் தட்டுல சாப்பிட மாட்டீங்களாக்கா? நோ, இல்ல அதெல்லாம் சாப்பிடுவாங்க. பெண்கள் வந்து சபை நாகரிகம் கருதி கூச்சப்படுறாங்க. அப்படி எச்சி தட்டுல சாப்பிட்டா என்ன அர்த்தம்? வீட்டுக்கார் மேல பாசம்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. ஒரு தட்டு கழுவுறது மிச்சம். பரவாயில்ல. ரெண்டாவது கொஸ்டின் அக்கா, உங்களை நான் இதுக்கு மட்டும் தனியா கைத்தறல கொடுங்க அந்த கேங். ரெண்டாவது கொஸ்டின் உங்களை நம்பி நான் கேட்கறேன்க்கா, தயவு செய்து மானத்தை காப்பாத்துங்க. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷத்துல டெய்லி நைட்டு தூங்கும் போது என் வீட்டுக்கார் காலை பிடிச்சி நான் அமுக்கிட்டு தான் தூங்குவேன்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். கழுத்து நெருக்கி, சத்தியமா கழுத்தை நெரிக்காம போட்டாங்களேன்னு சந்தோஷப்படுங்க. இங்க இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப அதிகமா இருப்பாங்க போலயே. ஆனா இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச கோஷ்டி சொன்னா பரவாயில்ல, கல்யாணம் ஆகாத கோஷ்டிலாம் சொல்றீங்களே. சத்தியமா அந்த அக்கா சொல்லுது, காலை அமுக்கணுமா, நாளா கழுத்து அமுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்டி அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க, அப்படிதானக்கா? ஆனா உண்மையிலே நீங்க நல்லா காலை அமுக்குனீங்க அப்படின்னு சொன்னா ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆயிடலாம். நம்ப முடியலல்ல? நான் படிச்ச ஒரே ஒரு ஆன்மீக செய்தியை சொல்றேன். ஆண்களுடைய அந்த கணுக்காலுக்கு கீழே சனி வாசம் செய்யும் பகுதி, பெண்களுடைய இந்த முழங்கைக்கு கீழே சுக்கிரன் வாசம் செய்யும் பகுதி. சுக்கிரனோட அழுத்தம் சனியில் படும்பொழுது அந்த வீட்டுல செல்வ கடாட்சம் பெருகும். அதனாலதான் திருமாலோட கால்களை லட்சுமி தேவி அமுக்குனதாக வரலாறே இருக்குன்னா, பெண்களே நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வரியானா இன்னைக்கே போங்க, உங்க வீட்டுக்கார காலை பச்சக்கு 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 பச்சக்குன்னு அமுக்குங்க, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆயிருங்க.
ஆனா ஒரு சின்ன வேண்டுகோள்கா, ஒரே நாள்ல கோடீஸ்வரி ஆகுறதுக்காக மாங்கு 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 மாங்குன்னு அமுக்கி வீட்டுக்காரருக்கு யானைக்கால் வர்ற மாதிரி செஞ்சிடாதீங்க. அதை மட்டும் ஒரு அன்போடு ஏதா சொல்லிட்டு. ஆனா உண்மையில யாருமே சத்தியமா கால் அமுக்க மாட்டாங்களா? தாத்தா உங்களுக்கு கூடவா பாட்டி கால் அமுக்குனது இல்ல? அதெல்லாம் நாங்க தாங்க பாட்டிக்கு கால் அமுக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. Right, okay. வழுக்குத்தலை யாருக்கு உழுது? பெண்களுக்கு உழுதா ஆண்களுக்கு உழுதா? எங்க வழுக்குத்தலை யாருக்கு இங்க உழுது? என்னதான் இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதில் வந்துச்சே, வழுக்கி விழுந்ததுனால வழுக்குத்தலை விழு. சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எப்படி மூளை கிழக்கலையா வேலை செய்யுது. வழுக்கி விழுந்து அடுத்து சத்தியமா இதை நான் டிவியில போய் யூஸ் பண்றேன். ஆனா அங்க எத்தனை செருப்படி விழுன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நான் தன்னம்பிக்கையோட நான் பேசுறேன். ஆனா வழுக்கத்தலை யாருக்கு விழுது? ஆண்களுக்கு தான் அதிகமா விழுது, அப்படிதானக்கா? ஆனா உண்மையிலே வழுக்கத்தலை விழுந்துட்டு என் வீட்டுக்கார் டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பெண்களும் நீங்க போயிடாதீங்கக்கா. ஏன்னா வழுக்கத்தலை விழுந்தக்கூடிய ஆண்கள் நீங்க எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். என்ன அந்த அண்ணன் உத்து பாக்குறாரு? சத்தியமா நீங்க எல்லாம் கடவுளுக்கே பிடித்தவர்கள். நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல. மொட்டைக்கும் சொட்டைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கடவுளுக்கு நாமளா பார்த்து போட்டா அது மொட்டை, கடவுளா பார்த்து எடுத்துக்கிட்டா அதான் சொட்டை. நீங்க எல்லாம் அந்த கடவுளுக்கே பிடித்தவர்கள். ஜோரா ஒரு கைத்தட்டல் தன்னம்பிக்கையோட கொடுங்கங்க. ஆண்கள் சார்பா ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா? வாழ்க்கையில வழுக்கி விழுந்த பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க எத்தனையோ பசங்க தயாரா இருக்கிறாங்க. வாலிபத்துல வழுக்கு விழுந்த பசங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க எந்த பொண்ணுங்க தயாரா இருக்கிறாங்கன்னு ஆண்கள் சார்பா ஒரு கேள்வி இந்த இடத்துல கேட்டுட்டு, ரைட்டு, வழுக்குத்தலைய சொன்னேன். ரெண்டாவது கொஸ்டின், தொப்பை யாருக்கு விழுதா? ஆண்களுக்கு விழுதா பெண்களுக்கு விழுதா? பெண்களா? ரெண்டு பேருக்கு விழுது. நீங்க தான்மா கரெக்டா, அந்த ஊதாசல் அம்மா தான் கரெக்டா பதில் சொல்லுது. என்னதுனால கரெக்டா. தொப்பை யாருக்கு விழுது? ரெண்டு பேருக்கு விழுது. ஆனா தொப்பையை குறைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் இந்த இடத்துல நான் சொல்லிட்டு போலான்னு இருக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வாக்கிங் போக வேண்டாம், எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், தியானம் பண்ண வேண்டாம், டயட் இருக்க வேண்டாம், எதுவுமே இருக்க வேண்டாம். தொப்பையை குறைப்பது எப்படி? உங்களை விட ஒரு பெரிய தொப்பையா இருக்கும்ல, அவங்க பக்கத்துல போய் நின்னு பாருங்க. Thank you so மச்னு. அதை விட உங்க தொப்பை சின்னதா தெரியும். எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அண்ணன் வாக்கிங் போவாரு, இந்த தொப்பையை குறைக்கிறதுக்கு வாக்கிங் போவாரு, அங்க போய் வடையை வாங்கி கப்புன்னு சாப்பிடுவாரு. வாக்கிங் போவாரு, போய் வடையை வாங்கி கப்புன்னு சாப்பிடுவாரு. நான் டென்ஷன் ஆயிட்டேன், சட்டையை பிடிச்ச அண்ணன் இப்படி வாக்கிங் போகும்போதெல்லாம் வடை சாப்பிடாதீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துக்கு தொப்பை குறையாதுன்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாருக்கா, நான் வாக்கிங் போறதே வடை சாப்பிடுறதுக்கு அம்மா தான்ட்டாரு. என்னத்த சொல்ல. ஆனா வாக்கிங் போகும்போது பூரா இன்னைக்கு சட்டை பாக்கெட்டை நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு வடைய கடைய கொறிக்கிறதெல்லாம் விட்டாதான் இன்னைக்கு தொப்பை குறையும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நல்லா சிரிக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஆடல் பாடலோடு சேர்த்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு கோபம் பத்து நோயை உண்டாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிரிப்பு தான் ஆயிரம் நோய்களை குணமாக்கும் சக்தி சிரிப்புக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நல்லா மனசு விட்டு ரசியுங்கள், சிரியுங்கள். அததான் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் டேக் it easy பாலிசின்னு இருக்கணும்னு சொன்னா இல்லையா, நல்லா ரசிக்கணும். ஆனா எங்க வீட்டுல எல்லாம் நானும் எங்க வீட்டுக்காரும் அவ்வளவு தூரம் ஒரு ஒற்றுமைக்கா. சத்தியமா நீங்கெல்லாம் நீங்க எச்சி தட்டுல சாப்பிடல காலமுக்கெல்லாம் அப்படிலாம் நீங்க இந்த அக்காலாம் ரீல்ஸ் பார்ப்பேன்னு நீங்க அப்படிலாம் சொல்றீங்கல்லக்கா. என்னைய பார்த்தா நல்லா சமைக்கக்கூடிய பொண்ணு மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கை தூக்குங்க பார்க்கலாம். இல்லையா? பெண் வர்க்கமே எனக்கு எதிரா இருக்குது. உங்களை நம்பியாவது கேட்கறேன், என்னைய பார்த்தா நல்லா சமைக்கக்கூடிய பொண்ணு மாதிரி இருக்குன்னா ஒரு கை. வாயாடி பிள்ளையா? ஏங்க சத்தியமா நீங்க இப்படி பேசுறதுனால நான் ஏத்து ஏத்து பேசுவேன்னு நினைக்காதீங்க. எங்க வீட்டுக்கார் கோடு கிச்சாருன்னா தாண்டி கூட போக மாட்டேன், அழிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். நல்ல புள்ள. ஆனா என்னைய பார்த்தா நல்லா சமைக்கிற பொண்ணு மாதிரி இருந்தா ஒரு கை தூக்குங்கப்பா. அட பக்கிகளா, ஒருத்தருமே. அக்கா மீண்டும் பெண்கள் கிட்ட வர, என்னைய பார்த்து பரமன் குறிச்சியில ஒருத்தருமே. ஆகா எனக்காக ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு ஐந்து பெண்கள், thank you so much. இங்க ஆண்கள் ஒரு பக்கியுமே இல்லையா? Thank you so much. ஆனா உங்க வீட்டுக்காரம்மா இதை பார்த்துட்டாங்கன்னா பரவாயில்ல, இருந்தாலும் சத்தியமா நான் நல்லா சமைப்பேன். பிக் பாஸ் வீட்டுல கூட நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, மட்டன் குழம்பு வச்சேன், பூண்டு குழம்பு வச்சேன், நல்லாவே இல்லையா? சாப்பிட்ட பதினெட்டு மனுஷன் உசுரோட இருந்தாப்ல. நல்லா சமைப்பேன். ஆனா இப்ப பெண்கள் கைத்தட்டல் ஃபுல்லா நான் வாங்கி காமிக்கட்டுமா? சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை தெரியுமா பெண்களே? சாப்பிடுறதா? சாப்பிடாமே ஆண்களுக்கு தொப்பை வருதுன்னு நான் கேக்குறேன். பாத்திரம் கழுவுறதா? மனுஷன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாரு போலக்கா. அவங்க வீட்டுக்கார அம்மா எங்கெங்க இருக்கிறாங்க? முத வரிசையில உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் பஞ்சு பஞ்சு பஞ்சா சொல்றாருங்க. சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா, பெண்களே கரெக்டுன்னா கைத்தட்டல் கொடுக்கணும். சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் பாருங்க. நாங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆண்கள் எல்லாம் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு அக்கா நல்லா கேட்டுக்கோங்கக்கா, வீட்டுக்காரருக்கு விதவிதமா சமைச்சு போடணும்னு குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி லைட்டா அப்பப்ப மூக்கையும் சிந்தி மனுஷன் நல்லா ச பாராட்டட்டும்னு சொல்லிட்டு பக்கத்திலே நிப்போம். இதுக்கு எப்படி திங்கும் தெரியுமாக்கா? அக்கா அதெல்லாம் நிப்போம்க்கா, பக்கத்திலே நிப்போம். இதுக்கு எப்படி திங்கும் தெரியுமா? இந்த மாடு தவிட்டு திங்கும்லாக்கா, அந்த மாதிரி cup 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 cup. சத்தியமாக்கா உங்க வீட்டுக்கு அக்கா நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டுக்காரெல்லாம் எத்தனை வேளைக்கா சாப்பிடுவாரு? மூணு வேளை. என் வீட்டுக்காரெல்லாம் பதினோரு வேளை திம்பாருன்னு கொரோனா லாக்டவுன்ல தான்க்கா கண்டுபிடிச்சேன். சத்தியமா கொரோனா லாக்டவுன்ல ஒரு அம்மா கடவுள்கிட்டே வேண்டிருச்சு, ஓம் கொரோனாவை ஒழிப்பாய் போற்றி, ஆத்துக்காரரை ஆபீஸ்க்கு அனுப்புவாய் போற்றி, ஸ்கூல் வேனை கண்ணில் காட்டுவாய் போற்றி, டெய்லி சமைச்சு போட முடியவில்லை போற்றி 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 போற்றி. ஆனா பெண்களுக்கு யார பிடிக்கும்னா இதற்கும் பெண்கள் கைத்தல் கொடுப்பாங்க. இந்த குடும்பத்துல சண்டை வரக்கூடிய ஆண்கள்லாம் இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. கல்யாணமாகாத பசங்களும் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு யார பிடிக்கும் தெரியுமா? எங்க கூட சண்டை போட்டவுன்னு அடுத்த பெண்கள் கைத்தட்ட ரெடியா இருந்துக்கோங்க. பெண்களுக்கு யார பிடிக்கும்? எங்க கூட சண்டை போட்ட உடனே எங்களை சமாதானம் பண்ற புருஷனை விட எவன் கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றானோ அந்த புருஷனை தாங்க எனக்கு பெண்.
அட பாவிகளா. ஆண்களுக்கு இந்த இடத்துல ஒரு டிப்ஸ் சொல்றேன். ஏங்க கூமாப்பட்டி இல்லைங்க, இன்னைக்கு மேடையில ஏங்கன்னு ஒரு பாயிண்ட் சொல்ல முடியல. ஏங்க எனக்கு லைட்டா குது குதுன்னு வருது. சத்தியமா கோனார் நோட்ஸை புரட்டி பாருங்க, அந்த what is mean by குது குது அர்த்தமே கிடையாது. வீட் அந்த ஏங்க குது குதுன்னு வருது, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க தோசை ஊத்துறீங்களா அப்படின்னு சொன்னா சட்டாப்பிங்க எடுத்துறாதீங்க. என்ன அர்த்தம்? ஆயுசுக்கும் அவனை நீ தான் தோசை சுடணும்னு அர்த்தம். ஏன்னா நீங்க தோசை சுட்டாதாங்க அப்படி முறு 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 முறுன்னு இருக்கு அப்படின்ட்டு பெண்கள் நாங்க சொல்லுவோம். ஆனா நல்லா நல்லா சமைப்பேங்க்கா. ஆனாலும் என் எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஒரு நாள் பயங்கர சண்டை. ஏன்னு கேளுங்கக்கா. சப்பாத்தி கேட்டாரு. சரி சப்பாத்தி தானே கேக்குறாரு, இன்னைக்கு ஒரு நாள் ப்ரோக்ராம் இல்லையேன்னு சொல்லிட்டு சப்பாத்தி சுட்டு தொட்டுக்க ரசம் வச்சேங்க. வைக்க கூடாதா? Thank you reels அக்கா, thank you so much, I love you அக்கா. என்னங்க அன்னைக்கு ஒரு நாள் சாம்பார் வச்சேன் பாட்டிமா, நல்லா கேளுங்க. சாரி மாமா, இன்னைக்கு நான் சாம்பார்ல புளி கரைச்சி ஊத்த மறந்துட்டேன்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு, பரவாயில்ல பாரதி, நீ சமைக்க போறேன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா என் வயித்துல புளிய கரைச்சிருச்சுடி அப்படிங்கிறாருங்க. அவ்வளவு கொடூரமா அவங்க சரைக்கும். இப்படிதான் ஊருக்கு போகும்போது, எங்க நான் ஊருக்கு போறேன், சாப்பாடுக்கு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு, சாப்பாடு கிடக்குதுடி சாப்பாடு, மனுஷனுக்கு நிம்மதி தாண்டி முக்கியம், தாராளமா போயிட்டு வாடி அப்படிங்கிறாருங்க. சாப்பிடும் போது டிவி பார்க்காம சாப்பிடுவேன்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். நாலு பேர். சாப்பிடும் போது செல்போன் பார்க்காம சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம். என்னென்ன ரெண்டு கையை தூக்குறீங்க, ரெண்டு செல்போன் வச்சிருக்கீங்களா? எங்க வீட்டுக்காரர் இப்படிதான் இருபத்தி நாலு மணி நேரம் செல்போன் பார்த்துட்டே இருப்பார், டிவி பார்த்துட்டே இருப்பார். நான் சொன்னேன், சாப்பிடும் போது டிவி பார்க்காதீங்க, சாப்பாடோட டேஸ்டே தெரியாதுன்னு. மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னார், சாப்பாடு டேஸ்டா இருந்தா நான் எதுக்குமா டிவி பார்க்க போறேன் அப்படின்ட்டாரு. ஆமா, இதுக்கு நல்லா கைத்த கொடுக்க. சரி, இங்க உள்ள ஆண்கள் கிட்ட கேக்குறேன், உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி வேணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல? கல்யாணம் ஆகாத ஆண்கள் கை தூக்குங்க பார்க்கலாம். சரி, எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படின்ட்டு ஆண்கள் ஏதாவது எதிர்பார்ப்புகள் வச்சிருக்கீங்க? தைரியம் இருந்தால் மேடைக்கு வந்து நீங்க சொல்லலாம், இல்லாட்டி இங்க வந்து கூட சொல்லலாம். எப்பா மீச முளைச்ச பையங்களாம் மேடைக்கு வாங்கப்பா, மீச முளைக்காதவங்க எல்லாம் சொல்றாங்க. எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு எதிர்பார்ப்புகள் இருக்கு? பொண்ணா இருந்தா போதுமா? சத்தியமா இவன் நைன்டிஸ் கிட்ஸ் தாங்க, கன்ஃபார்மா நான் அடிச்சு சொல்லுவேன். இவங்க நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்த நான் ஆண்கள் பெண்கள் கிட்ட கேக்குறேன், பாட்டிமா உங்களுக்கு அந்த காலத்துல இப்படி இப்படி புருஷன் இருக்கணும்ட்டு யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்களா? கேட்கல. வந்தாங்க, கல்யாணத்தை மூணு முடிச்சு போட்டாங்க, வத வதன்னு பத்து புள்ள. சரி, பத்து இல்லாட்டி எட்டு புள்ள, அவ்வளவுதான். ஆனா இந்த காலத்துல பெண்களுக்கு இப்படி இப்படி புருஷன் இருக்கணும்னு ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கா? யாராவது தைரியம் இருந்தா இங்க மேடைக்கு வரலாம், இல்லாட்டி இங்க வரலாம். டக்குன்னு வாங்க. ஒரு அக்கா இன்ஸ்டாங்க நினைக்கிறேன். ஐயோ அவங்க அதுக்கு எந்திக்கலங்க, இட்லி வாங்குறதுக்குன்னு நினைக்கிறேன். அது தெரியாம இங்க மேடைக்கு தான் வராங்கன்னு நினைச்சேன். இங்க ஆண்கள் ரெடி ஆயிட்டீங்களா?
ஏங்க எங்க எங்க தாடி வச்ச பிரெஞ்சு தாடி, எங்க பிரெஞ்சு தாடி அந்த அந்த அவரை கேக்குறேன். யாருமே எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. ரைட், ஓகே. யாராவது மேடைக்கு வருவீங்க, ஒரு வித்தியாசமான ஒரு பதில் சொல்லுவீங்கன்ட்டு நான் எதிர்பார்த்தேன். பொண்ணுகள் ஆண்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பிடிக்கும் தெரியுமா? அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. பெரியவங்க எல்லாம் இருக்கிறதுனால நான் இதை சொல்றேன். கரெக்டுனா டக்கு டக்கு டக்குன்னு கைத்தல் கொடுத்தாதான் நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போவேன். ஒரு காலத்துல கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போகுதுல்ல அப்படின்னா அது இந்த காலம். கைத்தல கொடுத்தாதான் அடுத்த பாயிண்ட். முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டையடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். பாதிக்கப்பட்ட கேங் அங்க இருக்கு. காதலிக்கு தாஜ்மஹால் கட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியையே கட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. உப்பிட்ட வரை உள்ளவரை நினை அப்படின்னா அது அந்த காலம். ஃபேஸ்புக்ல லைக் இட்ட வரை லைஃப் பூரா நினை, இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட் போட்டவரை காலம் முழுக்க நினை அப்படின்னா அது இந்த காலம். நம்மெல்லாம் கோனார் நோட்ஸ் வச்சு பாஸ் பண்ணோம், அப்படிதானங்கய்யா? இவன்லாம் கொரோனா வச்சு பாஸ் ஆன செட்டு. அதுவும் ஏன் பாப்பா வருஷம் வருஷம் கொரோனா வருமா மம்மி அப்படின்னு கேக்குது. யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல மகா கவி பாரதி வீதி, இன்னைக்கு மகா குடி பார் வீதி அப்படின்ட்டு ஆயிப்போச்சு. ஒரு காலத்துல சாமிய வணங்குனா அது அந்த காலம், சாமியாரையே வணங்குனா அதுதான் இந்த காலம். ஒரு காலத்துல நிலாவை காமிச்சு சோறு ஊட்டினாங்க, இன்னைக்கு பக்கத்து வீட்டு கலாவை காமிச்சாதான் பயப்புள்ள சோறே திங்கிறான் அப்படின்னா. ஒரு உண்மையிலே ஒரு பையன்கிட்ட கேட்டேன் இதே மாதிரிதான், டேய் எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்டா தங்கம்? அக்கா எனக்கு நிலா மாதிரி பொண்ணு வேணும்னா. அவ்வளவு அழகா இருக்கணுமாடா தங்கம்னு. இல்லக்கா நைட்டுக்கு மட்டும் வரணும், காலையில போயிடணும் அப்படிங்கிறான். அவனெல்லாம் நம்ம என்னத்தை நான் சொல்ல. ஆனாலும் இப்ப சொல்றேன் இதற்குண்டான பதில். யார் யாருமே மேடைக்கு வரல, பெண்கள் சைடும் ஆண்கள் சைடும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட புருஷன் அமைஞ்சா நல்லா இருக்கும்? பெண்களே கரெக்டுனா கை தள்ளி கொடுங்க. எங்களுக்கு வரக்கூடிய புருஷன் இட்லி மாதிரி பளபளன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அக்கா மாதிரி. புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி பொறுமையா இருக்கணும். அடிச்சு துவைச்சாலும் புரோட்டா மாதிரி தாக்கு பிடிக்கணும். சப்பாத்தி மாதிரி சாஃப்டா இருக்கணும், நூடுல்ஸ் மாதிரி சிக்கலா இருக்கக்கூடாது, ஐஸ்கிரீம் மாதிரி கூலா இருக்கணும், மொத்தத்துல டிகிரி காஃபி மாதிரி மணக்கணுங்க. இப்படிப்பட்ட புருஷன் தான் பெண்களுக்கு பிடிக்கும்னா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். ரைட். இப்ப ஆண்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்டாட்டி வேணும் தெரியுமா? எங்களுக்கு வரக்கூடிய பெண்கள் என்ன மாதிரி வேணுமா? அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சா, நான் என் வீட்டுக்காரரோட தான் வந்திருக்கிறேன். அதெல்லாம் பாத்துக்கலாமா, பரவாயில்ல பரவாயில்ல. இனிமேல என்ன சொல்றாருன்னா என்ன மாதிரி அடக்க ஒடுக்கமான பொண்ணா வேணுங்கிறீங்க, அப்படிதானே? ஆனா பட் உங்க நேரம் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே, thank you so much. ஆனா பெண் ஆண்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பிடிக்கும் தெரியுமா?
ஐஸ்வர்யா ராய் மாரியா? பூஜா ஹெட்டேவா? இப்பதான் மோனிகாவை நிறைய பாத்திரம், இப்பதான் பதில் வருது. மேடைக்கு வந்தா மட்டும் யாரும் வந்து சொல்லாதீங்க. வேற வேற பரவாயில்ல, என்ன மாதிரின்னு சொல்லாம விட்டீங்களா, அது வரைக்கும் சந்தோஷம். ஆண்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பிடிக்கும்னா, ஆடு மாடு மேய்ச்சாலும் அன்பா இருக்கணும், ஐஏஎஸ் படிச்சாலும் அடக்கமா இருக்கணும், புருஷன் சொல்றத பொறுப்பா கேட்கணும், ஃபுல் அடிச்சுட்டு வந்தாலும் பொறுமையை காக்கணும், அடிச்சாலும் எங்களை திருப்பி அடிக்க கூடாது, வெட்டியா இருந்தாலும் விதவிதமா சமைச்சு போடணும், சேலையில மட்டும்தான் நீ இருக்கணும், சேத்துல இறங்கி நடவும் நடவணும்னு இப்படிப்பட்ட பெண்களை தான் பிடிக்கும்னா ஆண்கள் ஜோரா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். கரெக்டுன்னு ஒத்துக்கிட்டுறாங்க. ஆனா பெண்கள் இவ்வளவு பேர் பாருங்களேன், எல்லாருமே நகை நட்டு எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆனா ஆண்களை கொஞ்சம் பாருங்க, யாருமே தங்கம் போடல. ஏன் இல்லையா? ஏன் ஆண்கள் தங்கம் போடல? அவங்களே சொக்க தங்கம். அவங்களுக்கு எதுக்குங்க தங்கம்? சொக்க தங்கம், சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா உண்மையில நல்லா வாத்தியா இருக்கலாம் இன்னைக்கு அதிகமான சம்பளம்ன்ட்டு நம்ம சொல்றோம் தெரியுமா? ஏன் இந்த சின்ன பசங்கிட்ட மேடையில பேசுறது இல்ல, பாடுறது கூட கஷ்டமான ஒரு வேலையா இருக்கு. இப்படிதாங்க ஒரு மேடையில கம்மலா நான் இருந்தா அப்படின்னு இல்ல, இந்த மாதிரி ஒரு பையன் படார்னு நினைச்சு அதை அடகு வைக்க நான் இருக்கேன்க்கா அப்படின்ட்டான். அதனாலதான் அன்னைக்கு கலட்டது தான் நான் பிளாஸ்டிக் கம்மலோட சுத்துறேன் அப்படின்னா. இன்னொரு பையன், ஒரு வாலிப பையன் ஒரு பாட்டு பாடினான், எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ. சட்டுன்னு அடிச்சேன், உனக்குன்னா ஏற்கனவே பிறந்துட்டான்னா உனக்கு அக்கா முறை வேணும்டா, என்னத்தடா நீ எல்லாம் பாட்டு பாடுற அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாட்டு வந்து அவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. மகாத்மா காந்தி எப்போது பிறந்தார்னு ஒரு கொஸ்டின். பொம்பளை பிள்ளை தெளிவா எழுதியிருக்கு, மகாத்மா காந்தி அக்டோபர் இரண்டில் பிறந்தார். இவன் என்ன எழுதியிருக்கான் தெரியுமாங்க? மகாத்மா காந்தி அவர் பிறந்த நாள் அன்று பிறந்தார். திருத்தின வாத்தியார் இப்ப ஐசியூல கிடக்குறாரு. ரெண்டாவது ரெண்டாவது கொஸ்டின் வாத்தியார் பயந்துகிட்டே திருத்துறார், தாஜ்மஹால் யாருக்காக யார் கட்டினார்? தாஜ்மஹால் மும்தாஜ் காண்டி ஷாஜகான் கட்டினார்னா ஓகே. என்ன எழுதியிருக்கான் தெரியுமா? தாஜ்மஹால் சுற்றுலா பயணிகளுக்காக கொத்தனார் கட்டினார். சூரியன் மேற்கில் மறைகிறது, இது நிகழ்காலமா எதிர்காலமா? அது சாயங்காலம் சார். கண்ணகி மதுரையை எரித்தாள், இது எந்த காலம்? அது ஃபயர் சர்வீஸ் இல்லாத காலம் சார். டேய் கும்பகர்ணன் வருடக்கணக்கில் தூங்கினான், இது எந்த காலம்? அது கொசுக்கடி இல்லாத காலம் சார். ஒரு பையன் போய் சொல்லிட்டு வீட்டுல லீவ் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறான். அந்த நேரம் பார்த்து அவங்க மிஸ் வராங்க. பாட்டி சொல்றாங்க பேரங்கிட்ட, டேய் பேராண்டி போய் ஒளிஞ்சுக்கோடா, அவங்க மிஸ் வராங்கடா. பதிலுக்கு இவன் சொல்றான், நீ போய் ஒளிஞ்சுக்கோ பாட்டி. ஏன்டா நீ செத்துட்டன்னா லீவே எடுத்திருக்கேன் பாட்டி அப்படிங்கிறான். பாட்டிய போட்டு தள்ளிட்டு லீவ் எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பையன் வேகமா அப்பாட்ட வந்து கேக்குறான், அப்பா அப்பா இந்த உலகத்துல நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, தெண்டோங்கிறாங்க, முண்டோங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அப்பா சொல்றாரு, டேய் நான் தாண்டா நாய், உங்க அம்மா தாண்டா பேய்.
நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல அதான்டா தெண்டம், நம்ம வீட்டுல கிடக்குறல சேர் அதான்டா முண்டம், உங்க அம்மா காப்பிங்கிற பேர்ல காலையில ஒரு கழனி தண்ணியை ஊத்துறாருல அதுக்கு பேர் தான்டா விஷம்ட்டான். பையன் தெளிவா மனப்பாடம் பண்ணிட்டான். ஓ நாயினா அப்பா, பேயினா அம்மா, வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் தான் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேர் தான் முண்டம், அம்மா போடுற காஃபி தான் விஷம் மனப்பாடம் பண்ணிட்டாங்கயா. அடுத்த நாள் காலையில அப்பா ஆபீஸ் போயிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் பேருக்கு பேய் குளிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு கப் விஷம் தாரம் குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கான். வந்தவன் துண்டக்கானும் துணியை காணும்னு தெரிச்சு ஓடினான்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு நம்ம நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்குறோமா, நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் குழந்தைங்க ஷார்ப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அதனால குழந்தைங்கிட்ட எது பேசினாலும் பார்த்து பேசணும். இன்னொரு பையன் வேகமா அப்பாட்ட ஒண்ணு, அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் எப்பப்பா வருவாங்க? காக்கா கத்துனா வருவாங்க. எப்ப போவாங்க? உங்க அம்மா வாயை திறந்து கத்துனா போயிருவாங்கடா பூரா, நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைங்களை சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம். வாத்தியார் பேப்பரை திருத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு பையன் படார் நினைச்சான், சார் திருவள்ளுவர் தீவிர விஜய் ரசிகர் அப்படின்ட்டான். என்னடா சொல்ற? வாத்தியாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. என்ன சொல்லலாம் தெரியுமா? ஆமா சார், துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாய தூவும் மலை. அன்னைக்கே துப்பாக்கி படத்தை பத்தி எழுதி வச்சிருக்கிறாருன்னா திருவள்ளுவர் தீவிர விஜய் ரசிகர் தான் அப்படின்ட்டான். பக்கத்துல இருந்த ஒரு பையன் படார் நினைச்சான், no sir absolutely wrong, Thiruvalluvar Vijay ரசிகர்லாம் இல்ல, திருவள்ளுவர் தல ரசிகர் அப்படின்ட்டான். என்னடா சொல்ற? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்பமே நம்ம தலைய பத்தி அந்த தலை எழுதி வச்சிருக்கிறாரு பாத்தீங்களா? இவெல்லாம் பரவாயில்ல, பின்னாடி இருந்துட்டு ஒரு பையன் படார் நினைச்சான், திருவள்ளுவர் விஜய் ரசிகரும் இல்ல, அஜித் ரசிகரும் இல்ல, திருவள்ளுவர் நயன்தாரா ரசிகர்ன்ட்டாங்க. ஆத்தியாருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா சொல்ற? சொன்னா பாரு ஒத்த வார்த்தை, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரிது அப்படின்ட்டு போயிட்டானா. உண்மையிலேயே வாத்தியாருக்கு எவ்வளவு சம்பளம் இப்ப புரியுதா? உண்மையிலே இன்னைக்குள்ள இந்த பசங்கள்லாம் நான் நல்லா படிக்கிற பசங்க, நான் முதல்ல கேட்டேன், நல்லா படிக்கிற பசங்க மட்டும் ஒரு கை தூக்குங்க பார்க்கலாம். நல்லா படிக்கிற பசங்க, இன்னும் படிக்காத பசங்க அங்க ஒரு நாலஞ்சு கேங் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா உண்மையில நான் அப்பா பச்ச உண்மையில பசங்களா இருக்கிறீங்களா, அம்மா செல்லமா அப்பா செல்லமா? அம்மா செல்லம். ஏன் இந்த பசங்களுக்கு பூரா அப்பாவை விட அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு? அப்பா திட்டுவாரா? ஏன் தெரியுமா பசங்களுக்கு பூரா அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பாவை விட? அம்மா மட்டும்தான் பசங்களை திட்டவே மாட்டாங்க. ஏன்? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து திட்ட போறா, அது வரைக்குமாவது என் பையன் சந்தோஷமா இருக்கட்டும்னு அம்மா பசங்களை திட்டவே மாட்டாங்க. ஆனா இங்க உள்ள பெண் குழந்தைகளை பார்த்து கேக்குறேன், நீ எனக்கு அம்மாவை விட நாளா அப்பா செல்லம் சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா ஒரு கைத்தறி கொடுங்க பாக்கலாம்.
அப்பா செல்லம் தான், டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். ஏன் இந்த பெண் குழந்தைகளுக்கு பூரா அப்பாவை ரொம்ப பிடிச்சிருக்கு? ஏன்னா அப்பா மட்டும்தான் பொம்பளை பிள்ளை எந்த லெவல்ல சாப்பாடு சமைச்சு கொடுத்தாலும் சாப்பாடு சூப்பர்டா தங்கம் அப்படின்னு சாப்பிடுற ஒரே அப்பாவி ஜீவன் அப்பாக்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அப்பா அப்படிதான் பையனை பார்த்து கேக்குறாரு, டேய் நான் உன் வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமாடா? இவன் சொல்றான், இதே மாதிரி உங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்திருப்ப. டேய் பணம் என்ன மரத்துல இட கேக்குது, எப்ப பார்த்தாலும் பணம் கொடு பணம் கொடுங்கிற. மார்க் என்ன மார்க்கெட்லயே விக்குது, எப்ப பார்த்தாலும் மார்க்கெட்டு மார்க்கெட்டுன்னு உசுர வாங்குற. டேய் பக்கத்து வீட்டு பிள்ளைய பாருடா, பூரா நூத்துக்கு நூறு மார்க், நீயும் இருக்கிய, தருதல தருதல. அந்த பிள்ளைய பார்த்துதான் பூரா ஃபெயில் ஆகி போய் கிடக்குறேன். டேய் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான்டா ஜெயிக்க முடியும், அப்ப நீ கஷ்டப்பட்டு நான் ஜெயிச்சுட்டு போறேன். டேய் வெறும் பத்து ரூபாயில அப்பா அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு பஸ் ஏறுது தெரியுமா? அப்ப பஸ் டிக்கெட் விலை கம்மியா இருக்கும், நீ ஏறி வந்திருப்ப. டேய் டிசம்பர் பன்னெண்டு என்ன தெரியுமாடா? தெரியும் தெரியும், எங்க தலை பர்த்டே, தருதல கரண்ட் பில் கட்ட வேண்டிய கரேஸ் நாள்டா, போய் தொலைடா அப்படின்னு சொன்னா கூட எங்க பசங்கெல்லாம் அப்பம் பேச்ச கேட்க மாட்டாங்க தான். இளம் தலைமுறை பசங்க அப்பம் பேச்ச கேட்க மாட்டாங்க தான். ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதான் இன்றைய இளம் தலைமுறை பசங்க அப்படின்ட்டு சொன்னா அவங்க இதே போல ஜாலியா இருப்பாங்க. ஆனா பரமன் குறிச்சிக்கு ஒரு பிரச்சனைனா வேலியாக இருப்பதே என்னுடைய பசங்க தான் அப்படின்ட்டு சொன்னா இந்த இடத்துல ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லி என்ன, சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, பரமன் குறிச்சி இளைஞர்களை யாரும் மிஞ்ச முடியாதுன்னு கெத்தா சும்மா மாஸ் காட்டுறாங்க. இளைஞர்களுடைய குறியீட்டு எண் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இளைஞர்களோட குறியீட்டு எண் five four three two one. இது வந்து பின்கோடுன்னு நினைச்சிடாதீங்க. ஐந்து லட்ச சம்பளம், நான்கு சக்கர வாகனம், ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, ரெண்டு குழந்தை, ஒரே ஒரு பொண்டாட்டி என்று வாழ்பவன் தான் இந்திய இளைஞன் அப்படின்ட்டு சொன்னா வெளிநாட்டுல உள்ள ஆண்களுக்கும் நம்ம நாட்டுல உள்ள ஆண்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெளிநாட்டுல உள்ள ஆண்கள் தாயை தவிர அத்தனை பேரையும் மனைவியாக பார்க்கக்கூடியவர்கள். நம்ம நாட்டுல உள்ள ஆண்கள் தாங்க மனைவியையே சில நேரங்களில் தாயாக பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய தேசம் இது அப்படின்ட்டு சொன்னா வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆடி கார்ல போனா தான் அவன் பணக்காரன்னு. அக்கா நல்லா கேட்டுக்கோங்க, ஆடி கார்ல போனா பணக்காரனா? இன்னைக்குள்ள காலகட்டத்துல எவன் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன் அப்படின்ட்டு சொன்னா பணம் வச்சிருக்கவன் எல்லாம் பணக்காரன் இல்லைங்க. எவன் படுத்த உடனே தூங்குறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன். அதனால அடுத்த தலைமுறைக்கு சொத்தை சேர்க்கறதை விட நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தையும் சொந்த பந்தத்தையும் சேமித்து வைப்போம்னு சொல்லிட்டு விரும்பி எது வந்தாலும் டேக் கேர், விலகி எது போனாலும் don't care. உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில். நன்றி, வணக்கம். அன்னபாரதி, thank you so much.